தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசுவின் உடன் பிறந்த தம்பி இவரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இயேசுவின் உடன் பிறந்த தம்பி இவரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாளை குறித்து அவதூறு பரப்பி வருவார்கள். அது அவர்களுடைய வாடிக்கையான ஒரு விஷயம். அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியினால் பெற்றெடுத்தார் என்பது விவிலியத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இயேசு கூட பிறந்த ஒரு சகோதரர் ஒருவர் இருக்கிறார். இயேசுவின் உடன் பிறந்த சகோதரர். இயேசுவுடைய மரணத்துக்கு பின்பு, உயிர்ப்புக்கு பின்பு அவர் நற்செய்தி பணியில் ஈடுபட்டார் என்றும் அவர் எழுதிய ஒரு புத்தகம் விவிலியத்தில் இணைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் சொல்வார்கள். அது யார் என்று சொன்னால் யாக்கோபு எழுதிய திருமுகம். அந்த யாக்கோபு அந்த யாக்கோபு இயேசுவின் உடன் பிறந்த சகோதரர் என்று பிரிவினைவாத சபைகள் கூறுகின்றார்கள். ஆண்டவருடைய சீடர்களில் ஒருவரான யாக்கோபு அந்த திருமுகத்தை எழுதியுள்ளார் என்று கூறப்படுகிறது. அல்லது சின்ன யாக்கோபு என்று ஒருத்தர் உள்ளார், அவர் எழுதியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த யாக்கோபுவை ஆண்டவருடைய சகோதரர், உடன் பிறந்த சகோதரர் என்று பிரிவினைவாத சபையை சார்ந்த சகோதரர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊரில் நற்செய்தி அறிவித்த பொழுது, வல்ல செயல்கள் செய்ய முயன்ற பொழுது அந்த ஊர்க்காரர்கள் அவரை குறித்து கூறி கூறுகிறார்கள், இவர் மரியாளின் மகன் அல்லவா, இவருடைய சகோதரர்கள் எல்லாம் நம்மிடம்தானே உள்ளார்கள் என்று சொல்லி ஒரு நான்கு பேரை சொல்கிறார்கள். யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவருக்கு சகோதரர் அல்லவா, இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவருடைய சகோதரர்கள் அல்லவா என்று நான்கு பேர் கூறப்படுகிறது. இந்த ஆக நான்கு பேர் கூறப்படும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடன் பிறந்த சகோதரர்கள் இந்த நான்கு பேர் என்றும், இவனுடைய சகோதரிகள் என்று நம்மிடம் உள்ளார்களா உள்ளவர் உள்ள இருக்கிறார்கள் அல்லவா என்று கூறப்படுகிறது. சகோதரி என்று சொன்னால் கூட ஒருத்தவங்க தான், ஒரு பெண்ணு தான் கூட பிறந்திருக்கணும். சகோதரிகள் என்று சொல்லும்போது குறைஞ்சது ரெண்டு பேர். ஆக இந்த கூறப்பட்ட நான்கு பேர், குறைந்தது இரண்டு சகோதரிகள் ஆறு பேர், இயேசுவை சேர்த்து ஏழு பேர். அன்னை மரியாள் மொத்தம் ஏழு குழந்தைகளை பெற்றெடுத்தார் என்று இந்த பிரிவினைவாத சபையை சார்ந்தவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த யாக்கோபு, மோசே, யூதா, சீமோன், அது போக இரண்டு சகோதரிகள், இயேசுநாதர், இந்த ஏழு பேரை அன்னை மரியாள் பெற்றெடுத்தார். இயேசுநாதரை முதலில் பெற்றெடுத்தார். இயேசுநாதருக்கு பிறகு ஆறு பேரை பெற்றெடுத்தார். குறைந்தது ஆறு பேரை பெற்றெடுத்திருப்பார் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அந்த ஆறு பேரில் தான் அந்த யாக்கோபுவை குறிப்பிட்டு அவர் எழுதிய திருமுகம் என்று கூறுகிறார்கள். இதில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியினால் பிறந்தவர், கன்னியாக இருக்கும் பொழுது பிறந்தவர். மீதி ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்தார் என்று சொன்னால் அது உடல் உறவின் மூலமாகத்தான் பெற்றெடுத்திருக்க வேண்டும். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் சூசையப்பரோடு உடலுறவு ஏற்பட்டு இந்த ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது மாதாவுடைய கன்னித்தன்மை குறித்து கேள்வி எழுப்புகிறது. இதில் ஒரே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். விவிலியத்திலே கூறப்பட்டிருக்க ஒரே ஒரு உண்மை, விவிலியம் அனைத்தும் பரிசுத்தாவியினால், பரிசுத்தாவியின் தூண்டுதலினால் எழுதப்பட்டுள்ளது. பரி விவிலியத்தில் கூறப்பட்டிருக்க அனைத்து உண்மைகளும் பரிசுத்தாவியின் தூண்டுதலினால் எழுதப்பட்டுள்ளது. இதில் கூட்டவோ குறைக்கவோ கூடாது என்று வேதம் குறிப்பிடுகிறது. இதில் உள்ள வசனங்களை கூட்டவோ கூட குறைக்கவோ கூடாது அப்படின்ட்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே கபிரியேல் தூதர் கன்னிமரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன சம்பவம் முதல் அனைத்து சம்பவங்களும், இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு வரை அனைத்து சம்பவங்களும் குறிப்பிடப்படுகிறது. இதில் அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் பெற்றெடுத்தார் என்ற வரலாறு உண்டு. இயேசு கிறிஸ்துவை தவிர அன்னை மரியாள் எந்த ஒரு குழந்தையையும் பெற்றெடுத்ததாக விவிலியம் கூறவில்லை. ஆக விவிலியம் கூறாததை போதிக்கக்கூடாது. இவங்களா சும்மா ஒரு அனுமானத்தில் வச்சுக்கிட்டு அன்னை மரியாள் வந்து இயேசுநாதரை தவிர மேலும் ஒரு ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க அப்படின்னு கற்பனை கதைகளை வந்து சொல்லக்கூடாது. அன்னை மரியாள் முக்காலத்திலும் கன்னி, எப்போதும் கன்னிதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் பெற்றெடுத்தார் என்று பைபிளில் இருக்கிற ஒழிய இரண்டாவதோ மூன்றாவதோ நான்காவதோ ஐந்தாவதோ ஆறாவதோ ஏழாவதோ குழந்தை பெற்றெடுத்ததா பைபிளில் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த பிரிவினைவாத சபைகள் அன்னை மரியாள் மீது களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக, கற்பை கேள்விக்குறியாக்கும் விதமாக, அன்னை மரியாளை அவதூறாக பேச வேண்டும் என்பதற்காக இந்த கட்டுக்கதைகளை பரப்புகிறார்கள். அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் பெற்றெடுத்தார் என்று விவிலியம் கூறுகிறது. யார் இந்த யாக்கோபு என்று பார்க்கும் பொழுது, ஆண்டவர் ஒரு முறை கடற்கரைக்கு வரும் பொழுது மீன் பிடித்து கொண்டிருந்த அந்த செபதேயு அவர்களுடைய மகன் மகன்கள் இரண்டு பேர், யோவான், யாக்கோபு, அருளப்பர் யாகப்பர் என்று சொல்வார்கள். அவர்கள்தான்.
அப்பொழுது அந்த செபுத செபுதை மகன்களுடைய தாய் சொல்லுவாங்க, நீங்கள் விண்ணரசில் வரும்பொழுது உரிமையோடு வரும்போது என்னுடைய இரண்டு குழந்தைகளும் ஒரு குழந்தை ஒரு மகன் வலது பக்கத்திலும் இன்னொரு மகன் இடது பக்கத்திலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பொழுது தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவர் என்னுடைய பிதா பிதாவுடைய சித்தம் அப்படின்னு சொல்லுவார். என்னுடைய வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அமர்வது பிதாவுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லுவார். அந்த யாகபர் யாகப்பர் அந்த யாக்கோபு அவர் எழுதிய திருமுகம்தான், ஆண்டவருடைய சீடர் யாக்கோபு எழுதிய திருமுகம்தான் யாக்கோபு திருமுகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சிலர் சின்ன யாகப்பர் என்றும் சொல்கிறார்கள், சின்ன யாக்கோபு என்றும் சொல்வார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு யாக்கோபு என்ற உடன் பிறந்த சகோதரர் கிடையாது. அன்னை மரியாள் ஒரே ஒரு குழந்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தாவினால் கற்பவித்து பிறந்தார். வேற எந்த குழந்தையும் பெற்றெடுத்ததா பைபிளில் கிடையாது. அன்னை மரியாளை குறித்து அவதூறாக பேசுனீங்கன்னா அதை ஆண்டவரை பேசுகிற மாதிரி தான். என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அன்னை மரியாளே பரிசுத்தாவினால் தான் கற்ப கற்பமாக உற்பவித்தார் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அன்னை மரியாளுடைய தாயார் ஸ்வக்கீன் அன்னம்மாள் இவங்க ரெண்டு பேருமே வயது முதிர்ந்த காலத்தில் அன்னை மரியாளை பெற்றெடுத்தார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த பீடத்தில் பணி செய்யும் பொழுது ஸ்வக்கீனை வந்து விரட்டுவாங்களாம், மலட்டு பயிலே அப்படின்னு சொல்லி விரட்டுவாங்களாம். கண்ணீர் வடிச்சிருக்கார் வெளியே வந்து. வயது முதிர்ந்த காலத்தில் அன்னம்மாள் ஸ்வக்கீன் ரெண்டு பேரும் வயது முதிர்ந்த காலத்தில் தான் ஆண்டவர் அன்னை மரியாளை வந்து அவங்க பெற்றெடுத்திருக்காங்க. அன்னை மரியாளுடைய பிறப்பே பரிசுத்தாவினால் பிறந்த பெற்றெடுத்த பிறந்தது தான் கூறப்படுகிறது. அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையை வந்து இறை சித்தத்துக்கு அர்ப்பணித்தவங்க. அவங்கள வந்து களங்கப்படுத்துறது ரொம்ப வேதனையான விஷயம். இந்த பிரிவினைவாத சபைகள் வந்து இஸ்லாமிய மக்கள் மத்தியில் நற்செய்தி அறிவிப்பதற்கு பதிலாக இந்துக்கள் மத்தியில் போய் நற்செய்தி அறிவிப்பதற்கு பதிலாக இந்த காஷ்மீர், பஞ்சாப்பு இங்கெல்லாம் போய் நற்செய்தி அறிவிப்பதற்கு பதிலாக இந்த குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு தவறான செயல். அன்னை மரியாதை குறித்த அவதூறு பரப்புபவர்கள் ஆண்டவருடைய கோபத்துக்கு ஆளாவார்கள் என்பது மட்டும் உண்மை.